ஹalleluya. தேவனுக்கு பிரியமான ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேச விருப்பத்தோடு வந்திருக்கிறார். நாம் அவரோடு பேச வேண்டும். அவர் நம்மளோடு பேசுவார், உறவாடுவார். கொஞ்ச நேரம் தேவனோடு நாம் உறவாடலாமா? ஹalleluya. வாருமையா எங்கள் போதகரே, வந்தம்மிடம் தங்கியிரும். வாருமையா எங்கள் போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும். சேருமையா பந்தியிலே, சேருமையா எங்கள் பந்தியிலே, சிறியவராம் எங்களிடம், சிறியவராம் எங்களிடம். வாருமையா எங்கள் போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும். ஒளிமங்கி இருளாச்சே, உத்தமரே வாருமையா. ஒளிமங்கி இருளாச்சே, உத்தமரே வாருமையா. கலித்திரவு காத்திருப்போம், கலித்திரவு காத்திருப்போம். காதலனே வாருமையா, எங்கள் காதலனே வாருமையா. வாருமையா எங்கள் போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும். வாருமையா எங்கள் போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும். சேருமையா எங்கள் பந்தியிலே, சேருமையா எங்கள் பந்தியிலே. சிறியவராம் எங்களிடம், சிறியவராம் எங்களிடம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நம்மளோடு கிட்டி சேர ஆசைப்படுறாரு. அவரை நம்ம வருந்தி அழைக்கணுங்க. அவரை நம்ம வருந்தி அழைக்கணும். இப்படிதான் எழுதி இருக்கிறது.
வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 20வது வசனத்துல, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று எழுதியிருக்கிறது. இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம் வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏங்க அவர்கிட்ட வர முடியாதா? அவர் யாருக்கிட்டங்க பர்மிஷன் கேட்கணும்? யாருக்கிட்ட அவர் பர்மிஷன் கேட்டுட்டு உள்ள வரணும்? அவர் சர்வ வியாபி, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்குங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவருக்கு மறைவாய் ஒன்றுமே இல்லை. அவருக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. ஆனாலும் இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹல்லேலூயா. பாருங்க, அழகா சொல்லுது. வெளிப்படுத்தல் 3:20 சொல்லியிருக்கு, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன். அவர் கதவை தட்டி திறக்க சொல்லுகிற தெய்வம். ஹல்லேலூயா. நிறைய நம்மளுடைய இந்த தமிழகத்துல நிறைய தெய்வங்கள்லாம் நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஜென்யூனா இருக்காங்களான்லாம் இல்லை, தெரியல எனக்கு. ஆனா நீங்களும் நானும் வணங்குற தெய்வம் இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒருவன் அந்த தட்டுற அந்த வீட்டுல இருக்கிற உள்ள இருக்கிறவன் அவன் ஒருவன் இருக்கிறான்ல, அவன் கதவை என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் அப்பதான் நான் உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பாருங்களேன், நிறைய இதெல்லாம் எப்படி வந்த, எங்க இருந்து வந்த, யாரை கேட்டு வந்த, எப்படி உள்ள வந்த, இப்படிலாம் கேட்பாங்க. நிறைய இந்த பேய் பிடிச்சவங்க இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனா நம்மளுடைய தெய்வம், நானும் நீங்களும் வணங்குகிற தெய்வம் அப்பேற்பட்ட தெய்வம் இல்லைங்க, கதவை தட்டுகிற தெய்வம். உன்னத பாட்டுல இவ்விதமா எழுதி இருக்கிறது. சூலமேத்தியாள் இடத்துல இப்படிதான் போய் அவர் கதவை தட்டுகிறார். என் பிரியமே, என் ரூபவதியே அப்படியே அழகா சொல்லி கூப்பிடுறாருங்க. சாந்தமா கூப்பிடுறாருங்க, சத்தமான சத்தத்துல அமைதியா கூப்பிடுறாருங்க. என் பிரியமே, என் ரூபவதியே, கதவை திறமா அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த ரூபவதியும் அந்த பிரியமானவன் என்ன தெரியுமாங்க சொன்னா, நான் இப்பதான் காலை கழுவுனேன், நான் இப்பதான் என்னுடைய வஸ்திரத்தை நான் கழட்டி போட்டேன், நான் உள்ள படுத்து தூங்கலான்னு நினைச்சு ரெஸ்ட் எடுக்கலான்னு நேரத்துல இப்படி வந்து கதவை தட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படிப்பட்டதவங்க தாங்க மனுஷங்க. ஆனா நம்மளுடைய தெய்வம் எப்பேற்பட்டவர்னா, இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு எவன் திறக்கிறானோ நான் அவனுக்குள்ள பிரவேசிப்பேன், நான் அவன் வீட்டுக்குள்ள போவேன். அவன் அப்பதான் அவன் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க இங்க மகா பெரிய விருந்து. எங்க பாருங்க, சொல்லியிருக்கிறாரு. அப்படி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நீங்க கதவை திறந்துட்டீங்க அப்படின்னா, கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து, அல்லேலூயா. யாருங்க பிரவேசிக்கிறதா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உங்களிடத்துல வருகிறார். ஏங்க இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா முதல்வர் உள்ள வராருன்னா என்ன மாதிரி ஒரு வரவேற்பு, எப்படிப்பட்ட. ஆனா இங்க சொல்லியிருக்கு, சங்கீதக்காரர் எழுதியிருக்கிறாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவ்வளவு பெரிய தெய்வத்தை பெருசா எடுத்து சொல்றாருங்க. அப்பேற்பட்ட தெய்வம் நான் உள்ள வருவேன், நீ கதவை திறந்துட்டா மட்டும் போதும், நான் உள்ள வந்துடுறேன், நான் உள்ள வரேன், நீ கதவை மட்டும் திற, நான் உள்ள வந்துட்டேன்னு வச்சுக்கேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்க, நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன்னு. என்னங்க சொல்றாரு? அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு நீங்க வறட்சியான சூழல்ல இருக்கலாம், ரொம்ப வறண்டு போயிருக்கலாம், ரொம்ப நம்ம கீழே இருக்கலாம். நாங்களும் அப்படிதான் ஒரு காலத்துல இருந்தோங்க. ரொம்ப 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 கீழே நிலைமைங்க. ஒரே ஒரு ரூம்ல தான் கர்த்தர் எங்க வாழ்க்கையை தொடங்க வச்சாரு. அந்த ஒரு ரூம்ல தான் தொடங்கின பயணம் இன்னைக்கு உங்க முன்னாடி கர்த்தர் நின்று பேசுற அளவுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாருன்னா, அன்னைக்கு அவர் தட்டுகிற நேரம் நாங்க கதவை திறந்ததுனாலதான், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்ததுனாலதாங்க இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்க வச்சிருக்கிறாரு. இன்னைக்கும் நீங்க இந்த சத்தத்தை கேக்குறீங்களா? கர்த்தர் உங்களுடைய வாசலை தட்டுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய சத்தத்தை கேட்டு நீங்க இந்த கதவை திறந்தீங்கன்னா கர்த்தர் உங்களோடு வருவார், உங்களுக்குள்ள வருவார், உங்க கூடாரத்துக்குள்ள வருவார். கதவை திறந்துருங்க. அவர் உள்ள வரும் பொழுது போஜனம், அங்க ஒரு பெரிய விருந்து பாருங்க. கெட்ட குமாரன், நீங்க அந்த வசனத்தெல்லாம் படிச்சீங்கன்னா தெரியும், இந்த பைபிள்ல தாங்க இருக்கு இந்த வசனம்லாம். நான் சொல்றது எல்லாமே. ஒரு கெட்ட குமாரன் இருந்தான். அவன் தகப்பனுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் இப்ப சொத்து பங்கெல்லாம் பிரிச்சு வாங்கிக்கிட்டு போயிட்டான். போய் நல்லா ஜாலியா என்ஜாய் அப்படின்னு சொல்லி நல்லா வெளி தேசத்துல போய் நல்லா அப்பாவுக்கு கண்ணுடைய மறைவுக்கு போய் நல்லா ஜாலியா இருந்தான். ஆனா ஒரு காலம் வந்துச்சு, எல்லாத்தையும் இழந்து போனான். அன்னைக்குதான் தகப்பனுடைய நினைவு வந்துச்சு. தகப்பன் இடத்துல வேலைக்காரங்கெல்லாம் நல்லா சாப்பிடுறாங்க, நான் போனேன்னா நல்லா சாப்பிடலாமே, இன்னைக்கு நான் பன்றிக்கு கொடுக்கிற அந்த தவிடு கூட எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி வந்தவன் தாங்க கெட்ட குமாரன். ஆனா தகப்பனுடைய அன்பு ஐயோ அது மேலானதுங்க. தகப்பன் தூரத்துல வருகிற அந்த குமாரனுடைய அந்த அந்த அதை பார்த்து உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, வாடா என் மகனே அப்படின்னு சொல்லி வேலைக்காரனா தூக்கலைங்க, அந்த வீட்டினுடைய இளவரசனா தூக்கி கொண்டு வந்து நிறுத்தி நல்ல வஸ்திரம் கொடுத்து உடுத்த நல்ல பாதரட்சியை கொடுத்து நல்ல கொழுத்த கன்றடித்து விருந்து வச்சார்னு சொல்லி இருக்குதுங்க. ஹல்லேலூயா. அப்படிதாங்க இன்னைக்கு போஜனம்னு சொல்லி சொல்றது சாதாரணமானது இல்லைங்க. கர்த்தர் நீங்க அவருடைய சத்தத்தை கேட்டு அவரை நீங்க உள்ள கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களோடு சேர்ந்து சாப்பிடுற போஜனம் அதுக்கப்புறம் அது ராஜ போஜனமா இருக்குங்க. அதை இழந்துடாதீங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு அப்பாவை உள்ள கூப்பிடுங்க. இந்த சத்தத்தை கேட்கிறவங்க இதுல காதுல விழுறதா, இத காதுல விழுதுன்னா கர்த்தர் உங்களோடு நின்று உங்க வாசல் கதவை தட்டுறாருன்னு சொல்லி அர்த்தங்க. இதை கேளுங்க, இந்த சத்தத்தை கேளுங்க, இந்த வார்த்தையை எடுத்து படிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாரு, அவர் உங்களுக்குள்ள வருவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இளவரசன் வீட்டுல, அந்த தகப்பனுடைய வீட்டுல நடந்த அந்த விருந்து தாங்க உங்க வீட்லயும் நடக்கும். இது உண்மை, இது சத்தியம், இது ஒரு காலமும் பொய் சொல்லவே சொல்லாது, இது மாறாதது. இது ஒருவராலும் இன்ன வரையும் பொய்ன்னு சொல்லி நிரூபிக்கப்படாத ஒரே ஒரு வேத புத்தகம் தாங்க இது. எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, இதை எத்தனையோ பேர் ஆராய்ச்சி பண்ணலான்னு வந்துட்டாங்க. ஆனா இத ஒருவராலும் இது பொய்ன்னு நிரூபிக்கவே முடியல. அப்பேற்பட்ட சத்திய வார்த்தை சொல்லுது, அவனுடைய கூடாரத்துக்குள்ள நான் போனேன்னா போஜனம் உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க வறட்சியா இருக்கலாம், எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறாரு. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால நீங்க எல்லாவற்றையும் அவரிடத்துல நீங்க கொடுத்துட்டு நீங்க நிம்மதியா தூங்கலாங்க. நீங்க ஒருவேளை நீங்க நேற்று நைட்டெல்லாம் தூங்காம இருக்கலாம், ரொம்ப வருத்தத்தினால, ரொம்ப பாரத்தினால, மனசு நொந்து யாருமே என்னை விசாரிக்க இல்லையேன்னு நினைச்சு நீங்க அழுகலாம், ஏங்கிக்கல இருக்கலாம். இன்னைக்கு சொல்றாரு, என் சத்தம் கேக்குதா உனக்கு? நீ கதவை திறந்துரு, நான் உனக்குள்ள வந்துடுறேன். நம்ம வீடு கலகலன்னு இருக்கும், அங்க ஒரு போஜன விருந்தை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அழைக்கிறாருங்க. இந்த சத்தத்தை கேட்டு கதவை இன்னைக்கு திறங்க. இன்றைக்கே உங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தரதாங்க கடவுள். அதை தான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி இன்னைக்கு கதவை திறக்க சொல்றாரு. கதவை திறங்க, அவர் உங்களுக்குள்ள வருவார். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். எதிர்த்தெழுவோர் பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார்.
என்று சொன்னாலும், எதிர்த்தெழுவோர் பெருகினாலும், கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும், கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர், நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான வார்த்தைக்காக நன்றி. இந்த வெளிப்படுத்தல் 3:20, ஹல்லேலூயா, சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும், ஆண்டவரே என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரும், ஆண்டவரே எனக்குள்ள வாங்கப்பா, என் கூடாரத்துக்குள்ள வாங்கப்பா, நீங்க வந்தாதான்ப்பா எனக்கு ஒரு போஜனம், நீங்க வந்தாதான்ப்பா என் கூடாரத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, நீங்க வந்தாதான்ப்பா என் கூடாரத்துல ஒரு சந்தோஷம், நீங்க வந்தாதான் டாடி எனக்கு எல்லாவற்றிலையும் நிறைவுன்னு சொல்லி இன்னைக்கு யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்க அத்தனை பேர் வீட்டுக்கும் நீங்க போங்க டாடி. உங்களுடைய பிரசன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கட்டும், உங்களுடைய ஆறுதல் அவங்களுக்கு கிடைக்கட்டும், உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் அவங்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே அவர்களுடைய இருதயம் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குவீராக டாடி. உங்களுடைய வார்த்தையினால் நிரப்பி அவர்களை ஆசீர்வதிப்பீராக டாடி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்வீராக. ஆச்சரியமான விதத்துல நடத்த போறதற்காக நன்றி செலுத்துறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கவலை வேண்டாம், கலக்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். Praise God. ஆமென்.